மின்வாரியத்தை தனியார்மயமாக்கி கணக்கீட்டு பிரிவில் உள்ள பத்தாயிரம் காலிபணியிடங்களை நிரப்பாமல் வஞ்சிக்கும் மின்வாரியம் மற்றும் தமிழக அரசை கண்டித்து மினூழியர்கள் மாநிலந்தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வருவாய் ஈட்டக்கூடிய துறையான கணக்கீட்டு பிரிவில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காலிபணியிடங்கள் உள்ளது. வீடு வீடாகச் சென்று மின்கணக்கீடு செய்து பொதுமக்கள் மற்றும் நுகர்வோர்களிடமிருந்து பணத்தை வசூல் செய்யும் மின்கணக்கீட்டாளர்கள் பணியிடங்களை நிரப்பாததால் ஊழியர்கள் வேலைப்பளு அதிகரித்து உள்ளது. பதவி உயர்வு மற்றும் விருப்ப இடமாறுதல் வழங்கப்படாமல் மின்வாரிய நிர்வாகம் கணக்கீட்டு பிரிவு ஊழியர்களை வஞ்சித்து வருவதைக் கண்டித்தும், பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் இன்றையதினம் மாநிலம் தழுவிய அளவில் தமிழ்நாடு மினூழியர் மத்திய அமைப்பு சார்பில் திருச்சி மன்னார்புரத்தில் உள்ள தமிழ்நாடு மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு மின்வாரிய திருச்சி பெருநகர் வட்ட தலைவர் நடராஜன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கணக்கீட்டு பிரிவில் பணியாற்றும் ஊழியர்கள் பெருந்திரளானோர் கலந்துகொண்டு தமிழக அரசு மற்றும் மின்வாரியத்திற்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினர். இதில் தமிழ்நாடு மினூழியர் மத்திய அமைப்பின் மாநில துணைத்தலைவர் ரங்கராஜன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மணிகண்டன், நாகராஜ், செல்வம், செபஸ்தியான், பழனிச்சாமி, சீனிவாசன், ராஜேந்திரன், பழனியாண்டி, இருதயராஜ், செல்வராசு, கண்ணன், அன்புசெழியன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் தற்போது மின்வாரியமானது மொபைல் ஆப் மூலம் மின்சாரம் கணக்கீடு பணி செய்ய உத்தரவிட்டிருந்தாலும் அதற்கான மொபைல் வழங்காமல் ஊழியர்களின் சொந்த செல்போனை மற்றும் மொபைல் சேவையை பயன்படுத்திக் கொள்வதை நிறுத்த வேண்டும். தனியார் மூலம் பொருத்தப்படும் ஸ்மார்ட் மீட்டர் விரைவில் பழுதாகும்பட்சத்தில் போதிய ஸ்மார்ட் மீட்டர் இல்லாமல் ஊழியர்களுக்கும் நுகர்வோர்களுக்கும் பிரச்சனை ஏற்படுவதாகவும், எனவே மின்சார வாரியமே ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்டத்தை ஏற்று நடத்த வேண்டும். மேலும் காலிபணியிடங்களை நிரப்பாமல் கணக்கீட்டு பிரிவை அவுட்சோர்சிங் செய்து தனியார்மயமாக்கும் முடிவை மேற்கொள்ளும் தமிழகரசு கைவிட வேண்டும். இல்லாவிட்டால் தமிழ்நாடு அரசு மற்றும் மின்வாரியத்துறைக்கு எதிராக வருகிற ஜூன் இருபத்தெட்டாம் தேதி மற்றும் ஜூலை ஒன்பதாம் தேதியன்று தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும் என அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தனர்.
மத்திய அமைப்பின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பாக மின்வாரியத்தில் மிகப்பெரிய அளவுக்கு வருவாய் ஈட்டக்கூடிய கணக்கீட்டு பிரிவு ஊழியருடைய நீண்டகால பிரச்சனைகளை கோரிக்கைகளாக வலியுறுத்தி அனைத்து மேற்பார்வை பொறியாளர்களும் முன்பு சிஐடியின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. திருச்சி மேற்பார்வை பொறியாளர் முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மின்சார வாரியத்தில் பல்லாயிரக்கணக்கான காலி பணியிடங்கள் இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு வாரியத்தில் மிகப்பெரிய அளவுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய கணக்கீட்டாளர்கள், வீடு வீடாக சென்று கணக்கீட்டு பணியை செய்யக்கூடியவர்கள், பொதுமக்களிடமிருந்து நுகர்வோரிடமிருந்து பணத்தை வசூல் செய்யக்கூடியவர்கள், எல்லா வகையிலும் வருமானத்தை ஈட்டக்கூடிய இந்த பணியாளர்களுக்கு ஏராளமான காலி பணியிடங்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. காலி பணியிடங்கள் நிரப்பாமல் இருக்கக்கூடிய ஊழியர்கள் தலையிலே கடுமையான வேலை பளுவை உயர்த்துகிறார்கள். அதே போன்று காலி பணியிடங்களை நிரப்பாமல் பதவி உயர்வு வழங்காமல் பத்தாண்டு காலம் பதினைந்து ஆண்டு காலம் ஒரே பணியிலே செய்யக்கூடிய நிலைமை இருக்கிறது. மேலும் இப்பொழுது எப்பொழுதும் ரீடிங் எடுக்கின்ற முறையை மாற்றி செல்போன் மூலமாக மொபைல் ஆப் என்ற திட்டத்தை வாரியம் அறிவித்திருக்கிறது. ஆனால் மொபைல் ஆப்பில் எடுக்கிறதுக்கு மொபைலை வழங்காமல், செல்போனை வழங்காமல் ஊழியருடைய சொந்த செல்போன்லேயே எடுக்க வேண்டும் என்பதும், அதே போன்று அதை கவர் செய்வதற்குரிய ஏற்பாடு இல்லாமல் அதையெல்லாம் சரி செய்யாமல் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற அடிப்படையில் இந்த திட்டத்தை அறிவித்திருக்காங்க. அதே மாதிரி எல்லாவற்றிற்கும் மேலாக ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் என்பது தமிழ்நாட்டிலே அமுல்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. ஸ்மார்ட் மீட்டர் தனியார் நிறுவனங்களால் வைக்கப்படுகிறது. தனியார் நிறுவனம் வைக்கும் பொழுது மீட்டர் வெகு விரைவிலேயே பழுதாகி போயிடுது. பழுதாகி போய்விட்ட நேரத்தில் மீட்டரை மாற்றுவதற்கு போதியமான மீட்டர் இல்லை. அதே போன்று ஊழியர்களை ரீடிங் எடுக்கக்கூடிய அவல நிலைமை இருக்கிறது. இதனால் நுகர்வோர்களுக்கும் அதே மாதிரி ஊழியர்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு வந்திருக்கிறது. எனவே மத்திய அமைப்பு நீண்ட காலமாக சொல்லக்கூடிய அந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் என்பதை தனியாரிடம் விடாமல் மின்சார வாரியமே ஏற்று நடத்த வேண்டும். கணக்கீட்டு பிரிவுடைய ஊழியர்களுடைய காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். கிட்டத்தட்ட அவுட் சோர்சிங் கான்ட்ராக்ட் என்று விட்டு இது இந்த துறையை கணக்கீட்டு பிரிவை தனியாக பிரித்து தனியாரிடம் விடுவதற்கான ஒரு திட்டமிட்ட இலக்கை நோக்கி தான் வாரியமும் தமிழக அரசாங்கம் செல்வது போல் தெரிகிறது. எனவே இந்த நடவடிக்கைகளை உடனே நிறுத்தப்பட வேண்டும். கணக்கீட்டு பிரிவில் இருக்கிற காலி பணிகளை நிரப்ப வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கோரிக்கை தீர்க்கப்படாத பட்சத்தில் வருகின்ற இருபத்தெட்டாம் தேதியும் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதியும் ஒரு தொடர் போராட்ட நடவடிக்கைக்கு செல்வது என்று தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு முடிவு செய்திருக்கிறது.